அருமை சகோதரர்களே, ஒரு முறை அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது தோழர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். உங்களில் நல்லவர்கள் யார் தெரியுமா என்று கேட்கின்றார்கள். அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த கேள்வியை மிக மௌனமாக தோழர்கள் பதில் சொல்லாமல் இருக்கின்றார்கள். மூன்று முறை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கின்றார்கள். நபி தோழர்கள் அமைதியை காக்கின்றார்கள். இறுதியில் நீங்களே சொல்லுங்க அல்லாஹ்வின் தூதரே என்று சொல்லும்போது நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தூரத்தில் வர்றீங்க, அப்படி வந்து கொண்டு இருக்கும்போது உங்களை பார்க்கக்கூடிய ஒருவருடைய மனதில் ஆஹா நல்லவர் வருகிறார், அவரிடம் நம்முடைய குறைகளை சொல்லலாம், அவர் நமக்கு உதவி செய்வார் என்ற எண்ணம் யாருடைய மனதில் வருகிறதோ அவர் நல்லவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களிலே கெட்டவர் யார் தெரியுமா என்று கேட்டார்கள். மூன்று முறை கேட்டார்கள். நபித்தோழர்கள் மௌனமாக இருந்தார்கள். கடைசியிலே நீங்களே சொல்லுங்க அல்லாஹ்வின் தூதரே என்று சொல்லும்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். ஒருவர் தொலைவில் வரும்போது அவரை பார்த்தவுடன் ஆஹா இவன் வந்துவிட்டானா, இவனால் நமக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறதோ என்ற எண்ணம் ஒருவருடைய மனதில் வந்துவிட்டால் அவர் கெட்டவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவருக்கு என்ன வரைவிலக்கணம், டெஃபினிஷன், கெட்டவருக்கு என்ன வரைவிலக்கணம் என்பதை வகுத்தார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் வெள்ளி விழாவை கடந்து முப்பதாவது ஆண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நம்முடைய தொண்டர்கள் தங்களுடைய அரும்பெரும் தொண்டினால் நல்லவர்களாக பெயர் எடுத்திருக்கிறார்கள்.